மாதிரி உன்னுடைய சரணாகதி எப்படி இருக்கும்னா, நான் முழுமையா உன்னை ஏற்றுக்கொள்வேன், என்னுடைய கருணை உன்னை காப்பாத்தும் அப்படிங்கிற ஒரு சரணாகதி வந்தால் ஒழிய குருவோ இறைவனோ உனக்கு வந்து உதவ முடியாது. தமிழர் தான், ஆனா வேற ஊர்ல வேலை பார்க்கறவங்க. அவங்க அங்கேருந்து போன் பண்றாரு, என்னுடைய மகள் வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்கா, மருத்துவ படிப்பு படிக்கிறா, மேல் படிப்புக்கு MS அதுக்கு யூனிவர்சிட்டி அங்க கிடைச்சாதான் அப்படின்னு அவளுடைய ஆசை. பணம் செலுத்தி பல கோடி ஆகும் அது. அவ எழுதினா அவளுக்கு அந்த பரீட்சை எழுதினா கிடைக்குமான்னு அவங்க அப்பா கேட்க, எந்த காரியமும் தடை பெற்றா கூட கிடைச்சிரும். கனிகுணத்த விநாயகர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு தமிழ்நாட்டுல. அங்க அவர் தம்பியை கூப்பிட்டு தம்பியை சமாதானம் பண்ணி கொடுத்துட்டாரு, கனியை கொடுத்துட்டாரு.
கனியை கொடுத்துட்டாரா? ஆ.
அந்த முருகனும் அந்த விநாயகரும் இணைந்து ஆசீர்வாதம் பண்ற ஆலயம் அது. சுகருன்னா இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறோம், சுகருங்கிறது குணப்படுத்த முடியாது. ஆனா சுகரை வந்து ஆரம்ப கட்டத்துல குணப்படுத்தலாம். கொஞ்சம் ஒரு மத்தியமமா இருக்கிறவங்களுக்கு அது அந்த ஆலய வளாகம் பூரா கன்னடத்திலையும் தெலுங்குலையும் போர்டு வைக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு அந்த கோயில். அது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அங்க அவங்க சில மூலிகைகள் கடந்த பசுஞ்சான விபூதியால ஈசனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை தான் பிரசாதமா கொடுக்குறாங்க. அந்த விபூதியை நம் இது புரியாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி சம்சயம் வரும், அகத்தியர் எப்படி கொண்டு புரிந்தவர்கள் கூட சில நேரங்கள்ல நம்ம புத்தி மாறாட்டம் எனக்கு கூட வந்திருக்கு. என்னுடைய மனைவிக்கு சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு உடல்நிலை பாதிப்பு. இந்த உடல்நிலை பாதிப்பும் போது தொடர்ச்சியா அது இருக்கு.
ம் ம்
ஒரு மருத்துவர் இப்ப எப்பவுமே எங்கள்கிட்ட ஒரு சில நுணுக்கங்கள் உண்டு, உணர்வு சொல்லும். திடீர்னு ஒரு மருத்துவர் எங்கள்கிட்ட வராருன்னு சொன்னாலே இந்த மருத்துவர் எங்களையே சந்திக்க வைக்கிறாருன்னு சில நேரத்துல ஒரு சந்தேகமும் வரும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கோவிட் வரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு மும்பையிலேருந்து ஒரு தம்பி, அவன் வந்து ஒரு பெரிய ஒரு நம்ம ஈஷா இந்த மாதிரிலாம் இருக்கபடியே ஒரு பெரிய ஒரு குருநாதர்கிட்ட இருக்கான் அவனும். அந்த பையன் அவன் ஒரு வேதம் படித்த பையன். ஐயா உங்கள்கிட்ட நான் பேசணும்னா என்ன, உங்களுக்கு ஒரு மருத்துவ பொருட்கள் ஒரு பேக்கேஜ், சித்த மருந்து, இதை சாப்பிட்டா சுவாச கோளாறு, சளி, உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த viral இன்ஃபெக்ஷன், எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நான் கேட்குறேன். இல்லை உங்களுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க, எனக்கு கனவுல தோணுச்சு, அம்பாள் சொன்னா அப்படின்னு சொல்லி ஒரு செட்டு மருந்து அனுப்பிச்சிட்டான். மருந்து வந்து சேருது, கோவிட்ல எனக்கு பாதிப்பு வந்தது.
ம்.
ஆனால் அது கடைசியாக நான் ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கல, நாட்டு மருத்துவத்தில் அந்த மருந்துகளை அதுலேருந்து என் மனைவிக்கு ஒரு யோசனை உண்டு, குணமாயிடுச்சு.
இல்லை, அந்த மருந்துல குணமாயிடுச்சா? அந்த மருந்து எடுத்துக்கிட்டீங்க?
ஆமா.
ஆ.
ஆனா என்ன வேடிக்கைன்னா அதுலேருந்து இவளுக்கு ஒரு பயம், மருந்து வர்றது இருக்கட்டும், குணம் வர்றது இருக்கட்டும், வியாதி வராம இருக்கணும் இல்லை, நமக்கெல்லாம் வந்து குணமாகறத விட வராம இருக்கிறது தானே நல்லது.
ம்.
இப்போ மருத்துவர் வராருனாலே என்ன காரணம்னு நினைச்சோம். அதே மாதிரி அன்னைக்கு ஒரு பூச்சிக்கடி மாதிரி வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறா, உடம்பு பூரா அந்த தடிப்பு தடிப்பா வந்து போச்சு.
வந்த உடனே அந்த மருத்துவர் அங்கே வந்து இந்த மாதிரி நான் பார்க்க வந்தேன்னு இவன் சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் உடம்பு என்னம்மா உங்களுக்கு உடம்புன்னு அவர் கேட்டோடனே அவர் ஒரு சில முன்னெச்சரிக்கைகளை சொல்லி இதெல்லாம் டெஸ்ட் எடுத்துட்டா உனக்கு நல்லதுமா அப்படின்னு பயமுறுத்திட்டாரு.
ம். அவன் பயமுறுத்திடுவாங்கல்ல. ம்.
இவ உடனே அதை வந்து இப்போதான் எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு இல்லையா, கூகுள் பண்ணி பார்த்தோன்னே அந்த நோய்க்கு இந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது.
ம்.
அவர் வந்தாரு, அவர் பார்த்துட்டாரு, அவர் போயிட்டார். அவர் என்கிட்ட சொல்றார், இந்த மாதிரி உங்க மனைவிட்ட சொன்னேன், எதுக்கும் ஒரு செக் பண்ணிடுங்க. என்னங்க நீங்க மேடம் பயமுறுத்தி விட்டீங்கன்னு அவரை சொல்லிட்டு நான் சொல்லிட்டே இருக்கேன். இவ வந்து மேலே வந்து உட்காந்து எனக்கு நாடி எடுக்கணும், உனக்காமான்னா ஆமா எனக்கும் நாடி எடுத்துக்கணும்.
ம்.
இந்த நாடி எடுக்கிறதுக்கு முதல்ல நான் தடக்கமா அவங்கள்ட்ட தடுக்கிறேன், வேண்டாமா, அவர் அதை உறுதிப்படுத்திட்டாருன்னா நமக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் பார்த்துக்கிட்டு அப்புறம் நாடியை திறந்து சரி இவ்வளோ பிடிவாதம் பண்றா, நாடி எடுத்தே தேரணும், அவர் சொல்லட்டும், இருக்குன்னாலும் சொல்லட்டும் இல்லைன்னாலும் சொல்லட்டும்
ம். ம். எல்லாம் சொல்லட்டும். ஆமா, ஏதோ ஒண்ணு அவரை பார்த்து சொல்லட்டும்
அப்படின்னு சொல்ல பிறகு நான் எடுக்கிறேன். எடுத்தா அவர் என்ன சொல்றாரு, நான் என்ன அப்பா அம்மான்னு சொல்ற, அதுவும் லோபா என் குழந்தைன்னு உன்னை சொல்லிட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது உனக்கு இதெல்லாம் பாதிப்பு வர நாங்க பார்த்துட்டு இருப்போமா, வினை கழிவுன்னு ஒண்ணு இருக்கு, வரத்தான் வரும், தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்னு போயிடும்னு சொல்லி அந்த அதுல பொருள் பட அந்த நாடி வருது, இத்தனை தினத்துல அது போயிடும்னு வருது.
ம்.
ஆக வந்து அவர் அந்த நாடியில சொல்றதை கேட்டவுடனே இது வந்து உனக்கு ஒரு குறிப்பிட்ட 4 நாட்களை சொல்லி இந்த 4 நாட்கள்ல இது தேர்ந்துடும் சொல்றார். தேர்ந்துடும் சொன்ன பிறகு எங்களுடைய குலதெய்வம் இயல்புலாவே வைத்தியநாத தையல் நாயகி, குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
ஏன்னா வைத்தீஸ்வரன் அவரை விட ஒரு தெய்வம் இருக்கான்னு சொல்லிட்டு சரி எப்படியும் குலதெய்வ வழிபாடை பத்தி நம்ம முதல்ல இங்க பேசணும் இல்லையா, அதனால குலதெய்வ வழிபாடை சரி பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம்.
ஆமா ஆமா.
போகும்போது இப்ப போகணுமாமா, ஏன்னா உடம்பு பாதிப்பு இருக்குன்னா பரவாயில்லன்னு சமாளிச்சுக்கிட்டே வந்தா. போனோம், போய் குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு வேற ஒரு ஆலயத்துக்கும் போகணுன்றா நான் கேட்கிறேன், இப்ப இவ்வளவு பிரயாணம் தேவையா, உடம்பு பிரச்சனையா இருக்கேன்னா இல்ல இல்ல போயிடுவோம்னு அந்த ஆலயத்துக்கும் போயிட்டு நாங்க திரும்பும்போது மாலை நேரம் ஆச்சு.
ம்.
அவளுக்கு அந்த திரும்ப அந்த தடிப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இங்க வந்து புதுவையில இறங்குறோம். இறங்கின உடனே திரும்ப அகத்தியத்தை போய் உக்காந்துட்டு அவர் விபூதியை கொடுத்துட்டு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, இங்க உள்ளூர் மருத்துவரை பார்க்க சொல்லுன்னா உள்ளூர் மருத்துவரை போய் பார்க்கறா. மிக சாதாரணமா அவர் ஒண்ணுமே எல்லாம் பயப்படுறதுக்கு இல்லமான்னாரு. மருந்து கொடுத்தாரு. ஆனா அவர் சொன்ன தேதியில அது தன்னால எப்படி வந்ததோ தன்னால போயிடுச்சு. ஆனா அவங்க சொன்ன நோயெல்லாம் என்னன்னா சுவாசம் சார்ந்த நோய்களால் ஏற்படக்கூடியது, லிவர்ல வந்து பாதிப்பு ஏற்படலாம், லிவர்ல பாதிப்பு இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். இது அந்த மருத்துவர் வந்து ஒரு சுவாசம் மட்டும் லிவர் பார்க்கக்கூடியவர், ஒரு சீனியர் மருத்துவர்.
ம். ம்.
இதெல்லாம் இருந்தா அது ஒரு கேன்சர் அல்லது அந்த மாதிரி அவர் சில மருத்துவ விஷயங்களை சொல்லி. ஆனா எதுவும் இல்லாம அவர் சொன்ன அந்த வியாழக்கிழமைன்னு அந்த 4 நாள்ல அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு அவளுக்கு பரிபூர்ணமா குணமாயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை.
ம். அதுக்கப்புறம் வரவும் இல்லை.
அதுக்கப்புறம் வரவும் இல்லை. ஆனா அந்த மருத்துவர் கொடுத்த மருந்தை மட்டும் அவர் 4 நாள் சாப்பிடுன்னு சொன்னாருன்னு சாப்பிட்டு முடிச்சோமே தவிர தன்னாலே அது சரியாச்சு.
ம். நிச்சயமா, நிச்சயம்.
அதனால மருத்துவத்தில் நாம வெளியிலேருந்து வந்தவருக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது இல்லை, நமக்கும் நம்பிக்கை இல்லைனாலும் அப்படிதான்.
ம்.
நம்பிக்கைங்கிறது நம்ம மீறி இருக்கணும். அகத்தியர் அடிக்கடி சொல்ற மாதிரி என்னன்னா, திரௌபதி தன்னால் தன் மானத்தை காப்பாத்தி கொள்ள முடியும்னு ரெண்டு கையை குறுக்க மாறு குறுக்க புடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த புடவைய அவதான் புடிச்சிட்டு இருந்தாளாம். அந்த புடவை போனா போகுதுன்னு அவ கையை எடுத்து கிருஷ்ணான்னு தலைக்கு மேல தூக்கின பிறகுதான் அந்த புடவை வளர ஆரம்பிச்சுதான்.
ம்.
கிருஷ்ணர் அந்த இடத்துக்கு உதவ வந்தாராம். அது மாதிரி உன்னுடைய சரணாகதி எப்படி இருக்கும்னா, நான் முழுமையா உன்னை ஏற்றுக்கொள்வேன், என்னுடைய கருணை உன்னை காப்பாத்தும் அப்படிங்கிற ஒரு சரணாகதி வந்தால் ஒழிய குருவோ இறைவனோ உனக்கு வந்து உதவ முடியாது. பல நேரம் நம்மளும் மனிதர்கள் தானே மறந்துடுறோம்.
ம். ம்.
அப்பப்போ நமக்கும் சம்சயங்கள் மதிமயக்கம் வந்துடுது இல்லையா?
ம்.
அப்புறம் திருப்பி அதை அப்போ அவங்க ஞாபகப்படுத்துறாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம karma வையும் தீர்த்துடுறாங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
கர்மங்கள்ங்கிறது யாருக்கும் விதி விலக்கு இல்லை.
ம்.
அவர் சொல்றாரு. அதை தான் நான் இப்ப முதல்ல சொன்னேன், கர்மங்கள்ங்கிறது நாங்க படிக்கிறவங்களுக்கு விதி விலக்கு. இவருக்கு என்ன என்கிட்டயே சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன சார் அகத்தியரே பேசுறாரு, உங்களுக்கு அவரே சொல்றாரு.
உங்களுக்கே அடிக்கடி சளி வந்துருது, காய்ச்சல் வந்துருது, இருமல் வந்துருது, அம்மாவுக்கு வருது.
எதுவா இருந்தாலும் உடல்நிலை மட்டும் இல்ல, உடல்நிலை மட்டும் இல்ல, பெரிய பாதிப்புகள்.
ம்.
நிறுவனத்தை மூடுவேன்னு சொன்னார், நஷ்டப்படுவேன்னார்.
ம்.
நிறுவனம் நஷ்டப்பட்டு நீ வந்து ஒரு கடன் மாட்டிக்கிட்டு கடனால் உன்னுடைய இடம்லாம் ஏலத்துக்கு போகும்னார். அதெல்லாம் தாண்டி வந்திருக்கோம்.
ம்.
நன்மைகளை சொல்றதுக்காக தான் வராங்க.
ம்.
அவர் எங்களுக்கு கொடுத்திருக்க எச்சரிக்கையெல்லாம் பயங்கரம். அதெல்லாம் அவங்களாம் தாங்குவாங்களானே தெரியல.
ம்.
ஆனா அவங்க கூட இருந்து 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 அந்த அடி அடி வாங்கி பக்குவப்பட்டிருக்கோம்.
பக்குவப்படுத்திடுறாங்க. நிச்சயமா.
அந்த பக்குவத்தினால்தான் அந்த அவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் நாங்கள் தாண்டி இன்னைக்கு உட்காந்துருக்கோம். பெரிய உயரங்களையும் பார்த்து பெரிய இறக்கத்தையும் பார்த்து இன்னைக்கு அது எதுவா இருந்தாலும் அவங்க கூட இருக்கும்போது அது நம்ம ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி.
நிச்சயமா, நிச்சயம். நிச்சயம்.
அதனால இதெல்லாம் நம்ம மனதுல தெளிவு வரணும்.
நிச்சயமா, நிச்சயமா சுவாமி.
ஆமா, அது எல்லாருக்குமே வருமாங்கிறது டவுட்டு.
நிச்சயமா.
சில நேரங்கள்ல வாக்குல அவர் சிக்க விடுவாருன்னு சொன்ன மாதிரி இன்னொரு சம்பவம் கூட நான் உங்கள்கிட்ட சொல்லலாம்.
ம்.
இங்க bhakthi infinity பார்த்துட்டு தமிழர் தான், ஆனா வேற ஊர்ல வேலை பார்க்குறவங்க, அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்றாரு, என்னுடைய மகள் வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்கா, மருத்துவ படிப்பு படிக்கிறா, மேல் படிப்புக்கு MS அதுக்கு ஒரு குறிப்பிட்ட யூனிவர்சிட்டி யூஎஸ்ல அங்க கிடைச்சாதான் அப்படின்னு அவளுடைய ஆசை படிப்பேன்.
யூஎஸ்ல. ம். அங்க கிடைச்சாதான் நான் படிப்பேன் அப்படிங்கிறது.
இன்னொன்னு அது ஒரு பெரிய ஒரு இதுன்னு அவ முயற்சி பண்றா.
ம்.
இந்த வருடம் இந்த இதோட அவளுக்கு அது கட் ஆஃப். அதுக்கப்புறம்னா பணம் செலுத்தி பல கோடி ஆகும், அது அதுக்கு தான் படிக்கலாம், இல்லைன்னா கஷ்டம்.
ஏஜ் பாராயிரும்ல பர்சன்டேஜ்.
ஏஜ் பார் ஆயிடுச்சுன்னா பேமெண்ட் கொடுத்து வேணா எடுக்கலாம், பட் அந்த குவாலிஃபிகேஷன் சீட்டு கிடைக்காது அப்படின்னோடனே அவ எழுதினா அவளுக்கு அந்த பரீட்சை எழுதினா கிடைக்குமான்னு அவங்க அப்பா கேட்க கிடைக்கும்னு சோடியில வந்துடுச்சு.
எக்ஸாம் எழுத முடியாது.
அது ஒரு இதே மாதிரிதான் போன ஒரு 2 வருடம் ஜூலை மாதம் 30ஆம் தேதி அந்த ரிசல்ட் வருது அப்படின்னு அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு. வந்துருமில்ல வந்துருமில்லன்னு கேட்டுட்டு இருக்காரு. டெய்லி ஃபோன் பண்றாரு, வந்துரும்ல சாமி வந்துடும்.
ம்.
ஏங்க இந்த மாதிரி கேள்விக்குறியே போடாதீங்க, வந்துரும் நினைச்சா வந்துடும், வராதுன்னா வராது, கண்டிப்பா வந்துருங்க. கடைசியா 30ஆம் தேதி ரிசல்ட் ஓட்டப்பட்டது, அந்த பொண்ணுக்கு கிடைக்கல. அந்த பொண்ணுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போடுறாரு. அவ எனக்கு பேசுறா, ரொம்ப எதிர்பார்த்தேன், ஆனா அங்கிள் மன்னிச்சுங்க, எனக்கு கிடைக்கல, நான் உங்கள்கிட்ட வருத்தத்துக்காக சொல்ல, ஆனா எனக்கு அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, நான் அகத்தியரை ரொம்ப நம்பினேன், அவர் சொன்னதெல்லாம் செய்தான், பட் எனக்கு கிடைக்கல, இருந்தாலும் ஏதோ ஒரு காரணம், நாங்க பார்த்த நானும் அவரும் என்ன பண்ணி கிடைக்கலங்கிறது தான் எங்களுக்கு வருத்தம் தான். ஆனா அந்த பொண்ணு ஒரு வார்த்தை கூடுதலா சொன்னேன், கிடைக்கலன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு போல இருக்கு, அகத்தியருக்கு தெரியாதா, ஒரு வார காலம் எல்லாத்தையும் நான் முடிச்சுக்கிட்டு நான் இந்தியா திரும்புற மாதிரி இருக்கு, ஏன்னா எனக்கு இங்க வேலை கிடையாது, இது இருந்தாதான் நான் வேலை படிப்பு, இல்லைன்னா நான் இங்க திரும்ப வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
4 நாள் கழிச்சு அவள்கிட்ட இருந்து ஃபோன் வருது. இவங்க அப்பா என்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கடுமையா பேசினாருன்னு எனக்கு வருத்தம். அகத்தியர் சொல்லி பொய்யாகி போச்சுங்கன்ட்டார். அந்த பொண்ணு ஏதாவது அந்த மாதிரி பேசி அந்த பொண்ணை நம்ம ஏதாவது சொல்லிட்டு போறோம்னு நினைச்சிட்டு போது ஃபோன் பண்ணேன். சரி விடாம பண்றாளேன்னு எடுக்கிறேன். அங்கிள் ஒரு ரொம்ப நல்ல செய்தி, இந்த தேர்வு பெற்றவங்க பட்டியலில் நான் ஒரு 28 பேர், அதுல இந்த 29 30 இந்த மாதிரி நான் 29ல இருக்கேன். கடைசியா 28 பேர் கடைசி அந்த ஒரு நம்பர்ல போயிடுச்சுங்கிறது வேற ஒரு வருத்தம் இருந்தது.
ம். ம்.
அந்த தேர்வு பெற்றவங்களை சில பேர் சேரல, அதனால என்னை ரீகால் பண்ணியிருக்காங்க. அடுத்த லிஸ்ட்ல நீ இருக்கமா, அந்த 29ல இருக்கிறதுனால இடம் காலியாவே இருக்கு, நீ சேர்ந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அமெரிக்க சரித்திரத்திலே அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அந்த மாதிரி நடக்கல அந்த யூனிவர்சிட்டியில.
ம்.
இந்த தடவை தான் வந்து நாங்க ஒன்ஸ் லிஸ்ட் ஒட்டி அந்த 28னா 28 தான், இந்த வருடம் மட்டும்தான் அதை ஓவர்லுக் பண்ணி ஒண்ணு சேர்க்கிற மாதிரி அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி, அதுவும் ஒரு சீட்டா இருந்தா கூட நாங்க விட்டுருப்போம்.
ம்.
4-5 பேர் சேரலைன்னா 4-5 சீட்டு காலியா விட முடியாது. அதுக்காக அந்த 5 பேரை அடுத்த 5 சேர்த்தோம், அதுல நீயும் செலக்ட் ஆயிட்டேன்னு சொல்லவும் எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
ம்.
அப்பதான் நான் அகத்தியரை கேட்கிறேன், இதை முதல்லயே கிடைச்சிருக்கலாமேன்னு. உங்ககிட்ட உறுதி இருக்கோ, அவருக்கு அவங்க அப்பாட்ட உறுதி இருக்கோ, அந்த பொண்ணு கிடைக்குங்கிற உறுதியோட அவ அந்த முயற்சிகளை பண்ணா, சொன்னதை கடைபிடிச்சா. அவளுக்கு விதிப்படி கிடைக்காதுங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா விதியை மாத்தணும்னா சில நேரங்களை மாத்துவோம்.
ம்.
அதுக்கு அந்த பொண்ணு உதாரணம். கிடைச்சிருந்தாலும் சந்தோஷம், கிடைக்கலனாலும் சந்தோஷம்னு சொன்னா இல்லையா?
ம்.
அவர் கொடுத்தா குருநாதர் கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கும்னா, கொடுக்கலன்னா ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லும் போது இப்ப கொடுத்தே தீரணுங்கிற கட்டாயத்துல நாங்க ஆகி அவளை அங்க சேர்க்க வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சுது அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அது மாதிரி நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு எந்த காரியமும் தடை பெற்றா கூட கிடைச்சிரும். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான், அதாவது டிவோர்ஸ் ஆன தம்பதி மறுமணம் பண்ணிட்டாங்கன்னு பேசினோம்.
ம். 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 ம்.
அது மாதிரி இது ஒரு லிஸ்ட் ஒட்டின பிறகு மீண்டும் தேர்வுல போய் சேர்றதா, ஃபெயிலுன்னு சொன்னவங்கள பாஸ்ன்னு சொல்றதெல்லாம் மிகுந்த பெரிய ஆச்சரியம்.
பெரிய அதிசயம். ஃபெயில்னு சொல்றது இல்லை, குவாலிஃபிகேஷன் இருக்கு, பட் not eligible.
ஆமா ஆமா பட்டியல்ல ஆமா
பட் இப்போ உனக்கு எலிஜிபிள் ஆயிட்டு, அதான் பெரிய விஷயம். ஃபெயில் ஆனவங்க திருப்பி வர முடியாது. ஆனால் குவாலிஃபிகேஷன் இருந்து எலிஜிபிள் இல்லை, இப்போ எலிஜிபிள் பண்ணி கொடுத்துருக்காரு.
அந்த மாதிரி பல நேரங்கள்ல அவர் ஆச்சரியங்களை பண்றாரு. ஆனா என்ன நினைக்கிறாங்க எல்லாருன்னா, எல்லாம் எனக்கு உடனே கிடைச்சிடணும் அப்படின்னா அது எப்படி கிடைக்கும்?
அடிக்கடி அகத்தியர் சொல்றது என்னன்னா, கனி யாருக்கு கைக்கு போகணும்னு இறைவன் சித்தம் இருந்தாதான் உண்டு. முருகனா இருந்தாலும் கனி விநாயகர் கைக்கு போகணும்னு முடிவு பண்ண பிறகு விநாயகர் கைக்கு தான் போச்சு.
ம்.
ஆனா உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் ஒண்ணு தெரிஞ்சுக்கோ. கனி கொடுத்த விநாயகர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
அங்க அவர் தம்பியை கூப்பிட்டு தம்பியை சமாதானம் பண்ணி கொடுத்துட்டாரு, கனியை கொடுத்துட்டாரு, தம்பியை வாங்கிட்டாரு.
கனியை கொடுத்துட்டாரா? ஆ. ம்.
நீங்களா இந்த கதையோட இருக்கீங்க, கோபிச்சுட்டாருன்னு.
ம்.
உலகத்தாருக்காக தான் அவர் கோச்சிக்கிட்டு நின்னாரே தவிர தனக்காக முருகர் கோச்சிக்கல. அந்த முருகனும் அந்த விநாயகரும் இணைந்து ஆசீர்வாதம் பண்ற ஆலயம் அது.
ம்.
மன்னார்குடி கிட்ட ஒரு கிராமாந்திர கோயில் அது.
கனி கொடுத்த விநாயகரா?
கனி கொடுத்த விநாயகர்னு இருக்காரு அங்க.
ம்.
அதாவது கனிவா நமக்கு கிடைக்காதுன்னு நினைச்சு தடைப்பட்ட விஷயங்கள்லாம் கூட அங்க போனா கிடைச்சிடும்.
ஓ!
எட்டாதுன்னு நினைக்கிறக்கூடிய விஷயங்கள் கூட எட்டும். இப்படி நிறைய விஷயங்களை சொல்றாங்க.
அது கூகுள் மேப்ல போட்டாலும் வந்துருமா?
வரும், தேடினா வரும்.
ஆ.
இல்லைனாலும் நான் ஒரு நிகழ்ச்சியில அந்த ஆலயத்தை பத்தின அனுமதி கேட்டு உங்களுக்கு என்ன ஆலயம்னு சொல்றேன். இந்த மாதிரி நிறைய இருக்கு.
சொல்லுங்க, சொல்லுங்க.
குணப்படுத்த முடியாத நோய் அப்படின்னு மதுமேகம், அதாவது சுகர்.
ம். ம்.
இந்த சுகருங்கன்னா இப்போ எல்லாருமே என்ன நினைக்கிறோம், சுகருங்கிறது குணப்படுத்த முடியாது. ஆனால் சுகரை வந்து ஆரம்ப கட்டத்தில் குணப்படுத்தலாம். கொஞ்சம் ஒரு மத்தியமமா இருக்கிறவங்களுக்கு அதை கட்டுப்படுத்தியோ அல்லது இல்லாம கூட பண்ணலாம். ரொம்ப அதிகமா போனவங்களுக்கு தான் அது முடியாதே தவிர மற்றவங்களுக்கு கட்டுப்படுத்த முடியும். அதிகமா போனவங்களுக்கு கூட மருந்து, tamil மருந்துகள், அதாவது சித்த மருந்துகள் பயன்படும். அதே மாதிரி இறைவனோட அனுகிரகம் இருந்தா இறைவன் அந்த மதுமேகம்ங்கிற karma லேருந்து நம்மளை மீட்டு கொடுப்பார்.
அது வந்து ஒரு கோயில் இருக்குல்ல சாமி? நீங்க சொன்னது.
கண்டிப்பா இருக்கு.
ஆ.
இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கர்நாடகா ஆந்திராக்காரங்க திருவண்ணாமலையை ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்ற மாதிரி அந்த ஆலய வளாகம் பூரா கன்னடத்திலையும் தெலுங்குலையும் போர்டு வைக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு அந்த கோயில்.
ம். ம். ம்.
அது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் வரக்கூடிய இப்போ புது பைபாஸ் அதுல இருக்குது.
ம்.
மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூருக்கு போற வழியில இருக்கு. அந்த இடத்த, அது ஊர் பேர் வந்து கோவில் வெண்ணி. இறைவன் பேரு வெண்ணி கரும்பீஸ்வரர்.
ம். வெண்ணி கரும்பேஸ்வரர். ம்.
வெண்ணி கரும்பீஸ்வரர். இந்த வெண்ணி கரும்பீஸ்வரருங்கிறவர் அங்க அவங்க சில மூலிகைகள் கடந்த பசுஞ்சான விபூதியால ஈசனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை தான் பிரசாதமா கொடுக்குறாங்க. அந்த விபூதியை நம்ம ஒரு குறிப்பிட்ட மண்டல காலங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலே ஆரம்ப கட்டத்துல இருக்கக்கூடிய இந்த மதுமேகம் சொல்லக்கூடிய அந்த நீரிழிவு சர்க்கரை நோய் குணமாயிடும்.
ம்.
மத்தியமமா இருக்கிறவங்களுக்கு கட்டுப்படும், அதிகமா இருக்கிறவங்களுக்கும் அது குறைஞ்சு அவங்க சராசரி வாழ்க்கைக்கு திரும்பலாம். ஆயிரக்கணக்கான வேற்று மாநிலத்தவர் பயன்படுத்துறாங்க, நம்ம ஊர்க்காரங்க குறைவாதான் போறாங்க.
ம். நிச்சயமா. இதன் மூலியமா தெரிஞ்சுட்டு நிறைய பேர் போவாங்க அங்க.
கண்டிப்பா எனக்கு பக்தி இன்ஃபினிட்டில மீண்டும் மீண்டும் நான் அகத்தியத்தை அனுமதி வாங்கிட்டு வர்றதுக்கு காரணமே என்னன்னா, இறைவனோட அனுகிரகம் இருக்கிற சேனல் இதுல நிறைய பேருக்கு போய் சேருது.
ம்.
நிறைய விஷயங்கள் நீங்க கூட இப்ப சமயத்துல முருகன் அனுகிரகத்துல காசு வாங்காம வைத்தியம் பண்றாருன்னு ஒருத்தர் போட்டிருந்தீங்க.
ம். ம்.
அது அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க நிறைய உங்களை கருவியா பயன்படுத்திக்கிறார்.
ஆமா, எனக்கு அது குரு அருள் இறையருள் கொடுத்தது தான் சாமி.
ஆமா, ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே அகத்தியார் சொல்ற மாதிரி ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானே வளரணும். பலரோட karma தொலையறதுக்கு நம்ம காரணமா இருந்தோம்னா நம்ம karma தன்னாலே கரைஞ்சிரும்.
ஓ அப்படியா?
ஆமா, நம்ம நினைச்சுக்கிறோம் பிறர் karma வை நம்ம கரைக்க போனோம்னா நமக்கு ஒட்டும்.
ம்.
ஆமா ஒட்டும். ஆனா அதே நேரம் இறைவன் பிரதிபலன் பாராமல் நம்ம உதவ ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்மளோட karma வையும் கரைக்க ஆரம்பிச்சிடுறாரு.
ம். ம்.
அதுதான். அதனாலதான் சித்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கொடுத்தாலும் சரி கொடுக்காமலும் சரின்னு போறாங்கன்னா அதுதான் காரணம்.
ம்.
அது ஒண்ணுமே இல்லை. ஒருத்தர்லேருந்து ஒரு சின்ன 0.01% நமக்கு புண்ணியம் கிடைக்க ஆரம்பிச்சாலே நீங்க 100 பேருக்கு வழிகாட்டினீங்கன்னா உங்களோட புண்ணிய கணக்கு ஏறுது இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
ஆமா, இந்த புண்ணிய கணக்கு தானாவே உங்களுடைய karma கணக்கை குறைக்கும்.
நிச்சயமா சாமி. அதே மாதிரி சாமி, எனக்கு ரொம்ப நாளா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு ஆசை. நான் வந்து அனுமன் தாசன் என் புக்கு படிச்சுட்டு இருப்பேன். அதுல வந்து அவர் நரசிம்மரை திருப்பதியில பார்த்தாரு, உங்களுக்கு தெரியும், ரெண்டாவது பாகத்துல இருந்திருக்கும். நரசிம்மரை போய் சோடியை ஒழிச்சிட்டு வச்சு வந்ததுக்கு அப்புறம் திருப்பதியில பாறையில படுத்திருக்கப்ப வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டில நரசிம்மரை பார்த்தேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்க என்னைக்காவது நரசிம்மரை பார்க்க முயற்சி பண்ணிருக்கீங்களா? ஏன்னா எனக்கு அதுதான் கியூரியாசிட்டியா இருக்கு, நரசிம்மரை பார்க்கறது எப்படி அப்படின்னு.
அதாவது பொதுவா எல்லாருமே நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மந்திரம் ஜபித்தால் அகத்தியர் வருவாரான்னு கேட்கிற மாதிரி அகத்தியர்கிட்ட நீங்க பேசுறீங்கன்னு சொல்ற மாதிரி எல்லாருக்கும் இயல்பா தோணக்கூடிய விஷயம் தானே.
ம். ம். ம்.
ஒரு காரியம், ஒரு சித்தரை தரிசித்தோம், ஒரு நன்மை கிடைச்சுன்னா எனக்கு கிடைக்காதா, நமக்கு இயல்பா எல்லாருக்குமே அந்த ஆசை வரும்.
நிச்சயமா இருக்கும், நிச்சயமா இருக்கும்.
அந்த மாதிரி குருநாதர் அனுமதாசனுக்கு அந்த தரிசனம் கிடைச்சதுன்னொடனே ஒரு நாங்க பேசிக்கிட்டோம். அனுமன் தாசன் அவருக்கு பெயர் வந்ததே அவர் வந்து அந்த நவபிருந்தாவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகவேந்திரருடைய ஜீவாலயத்துக்கு போயிட்டு அந்த நவபிருந்தாவனம்ங்கிறது அந்த நதிக்கரையில இருக்கு. அந்த நதிக்கரையில அவர் பார்க்கிற அந்த மலை மேலதான் அவருக்கு அனுமன் தரிசனம் கொடுத்து அவரால் பேரை சூட்டப்பட்ட பெயர் தான் அது அனுமத்தாசன்.
அனுமானே சுட்ட பேரு.
ஆமா, அனுமன் வந்து அங்க தரிசனம் கொடுக்கிறார், ஸ்தூல தரிசனம் கொடுக்கிறார்.
ஆ.
ஸ்தூல தரிசனம் அனுமன் வந்து உருவமாவே தரிசனம் கொடுத்து நீ இன்னிலேருந்து ராமசாமி இல்லை உன்னுடைய இயற்பெயர் மாத்தி இன்னிலேருந்து உன்னை அனுமத்தாசன் பேர் மாத்தினார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து எனக்கு நரசிம்மரை பார்க்க முடியுமான்னு அவரு அகத்தியரை கேட்டு அகத்தியர்கிட்ட அந்த சம்பவங்கள் அந்த நாடி சொல்லும் கதைகள்ங்கிறதுல எழுதியிருக்கும். நீங்க அதை தான் குறிப்பிடுறீங்க.
ஆமா, ஆமா, ரெண்டாவது பாகம்.
ரெண்டாவது பாகம். அந்த மாதிரி அவங்கவுங்களுக்குமே ஒரு ஆசை, எல்லாருக்குமே தனக்கு நடக்காதான்ற ஒரு எண்ணங்கள் வருது. ஏன் சில பேருக்கு நான் எனக்கு கடன்ல நான் தலைக்கு மேல தத்தளிச்சுட்டு இருக்கும்போது கடன் இங்க போனா ஒரு வாரத்தில் அடையணும் போது நான் அகத்தியர்கிட்ட கேட்டேன், வந்தவங்களுக்கு ஒரு வாரத்துல அடையுன்றீங்க, நான் தலைக்கு மேல தத்தளிச்சுட்டு இருக்கேன், உன் karma முடியிற காலம் வரணும், அப்பதான் அதை அடைக்க முடியும், இப்பவே நீ போனாலும் உனக்கு அடையாது அப்படின்னால அந்த காலம் வேணும், பொறுமை அவசியம்.
ம்.
பொறுமை நம்பிக்கைன்னு இந்த சாய்பாபா கோயில்லாம் எழுதியிருப்பாங்க.
ம்.
உங்க பேர் சாய் செந்தில், நீங்க கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்ல தேவையில்லை. இதோட இன்னொன்றையும் சேர்த்துக்கணும், இயல்புன்னு ஒண்ணு சேர்த்துக்கணும், மூணையும் சேர்த்துக்கணும். பொறுமை, நம்பிக்கை, அந்த இயல்பாக இருக்கணும்.
இயல்பு.
அந்த காலத்துக்கு வரைக்கும் நமக்கு வர வரைக்கும் இந்த மூணையும் சேர்த்துக்கணும். இது இந்த வாசகங்கள்லாம் அகத்தியர்ட்டேருந்து சித்தர்கள்ட்டேருந்து வந்த வாசகங்கள் தான். அதனால அந்த பொறுமை, இந்த பொறுமை அந்த மாதிரி அவருக்கு அந்த தரிசனம் கிடைச்ச மாதிரி நமக்கும் கிடைக்காதான்னு நம்ம நினைக்கிறோம்.
அப்படி ஒரு கட்டம் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரயாணத்தின் போது நாங்க என்ன பண்றோம்னா, திடீர்னு ஒரு நாள் அகத்தியர் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட ஆலயம் போய் தரிசித்துட்டு அங்க ஒரு பூஜை பண்ணிட்டு வான்ட்டார். நாங்க ஒரு பிரயாணத்தை தொடங்கி ஒரு முக்கியமான கஷேத்திரம் ஒண்ணுக்கு போனோம், ஸ்ரீரங்கத்துக்கு போனோம். அங்க ஒரு மதிய உணவு எடுத்துட்டு திரும்ப அந்த திருநெல்வேலியை நோக்கி நாங்க எங்க பிரயாணம் போயிட்டு இருக்கு.
உங்க இலக்கு வந்து திருநெல்வேலி கோயிலுக்கு போறது.
திருநெல்வேலி கிட்ட ஒரு கிராம கோயில், அதுக்கு போகணும்னு சொல்லிட்டாரு. நாங்க போயிட்டு இருக்கோம். போகும்போது அங்க மதிய உணவுக்காக அங்க நிறுத்துறோம். நிறுத்தி அங்க வழக்கமா அங்க ஒரு உணவு சாலையில சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வெளியே வந்தா